சூரிய பெயர்ச்சி இன்று முதல் ஜூன் 14 வரைக்கும் இந்த 5 ராசிக்காரர்களுக்கு பண கஷ்டம் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்த்துடலாம் அந்த வீடியோவில். வாங்க பார்ப்போம். நவக்கிரகங்களுடைய ராஜாவாக கருதப்படுபவர் சூரிய பகவான். இந்த சூரியன் மாதந்தோறும் ராசியை மாற்றுவார். ஒருவரது ஜாதகத்தில் சூரியன் நல்ல நிலையில் இருந்தால் சிறப்பான பலன்கள் கிடைக்கும் மற்றும் எடுக்கும் முடிவுகள் அனைத்தும் நல்ல வெற்றியை கொடுக்கும். இப்படிப்பட்ட சூரியன் மே 14ஆம் தேதி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்குள் நுழைந்தார். ரிஷப ராசியானது சுக்கிரனுடைய ராசியாகும். சூரியனும் சுக்கிரனும் நட்பு கிரகங்களாகும். இந்த சூரிய பெயர்ச்சியால் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருந்தாலும் சிலருக்கு சற்றும் மோசமாக, அதுவும் பணப்பிரச்சனைகளை கொடுக்கும். இப்போது ரிஷப ராசியில் இருக்கும் சூரியனால் எந்த ராசிக்காரர்கள் பண பிரச்சனைகளை சந்திக்கப் போகிறார்கள் என்பதை காண்போம். அதாவது பார்த்தீங்கன்னா ரிஷபராசியினுடைய முதல் வீட்டிற்கு சூரியன் சென்றிருக்காரு. இதனால் இந்த ராசிக்காரர்கள் பண விஷயத்தில் சற்று கவனமாக இருக்கணும். இன்று முதல் அடுத்த ஒரு மாத காலம் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்காது. நிறைய பண பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். நிதிநிலை பலவீனமாக இருப்பதால் பணத்தை சேமிக்க முடியாது. மொத்தத்தில் நிதி ரீதியாக அடுத்த ஒரு மாத காலம் சற்று கஷ்டமாகவே இருக்கும் தான் சொல்லணும். அடுத்து மிதுனம். மிதுன ராசியினுடைய 12வது வீட்டுக்கு சூரியன் சென்றிருக்காரு. இதனால் நிதி ரீதியாக சாதகமாக இருக்காது. அடுத்த ஒரு மாதம் திட்டமிட்டு செலவுகளை செய்யணும். இல்லாட்டா பண கஷ்டத்தால் அவதிப்பட நேரிடும். இந்த சூரிய பெயர்ச்சியால் செலவுகள் எதிர்பாராத அளவில் இருக்கும். செலவுகளை வந்து ரொம்ப அதிகமாக செய்ய வேண்டியிருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப கடினமாகவும் இருக்கும். எந்த முதலீடுகளையுமே செஞ்சிட வேணாம் மிதுன ராசிக்காரர்கள், இல்லாட்டா இழப்புகளை சந்திக்க நேரிடும். கன்னி ராசி அடுத்து. கன்னி ராசியின் 9வது வீட்டிற்கு சூரியன் போயிருக்காரு. இதனால் இந்த ராசிக்காரர்களுடைய செலவுகள் அதிகரிக்கும். லோன் எடுக்க திட்டமிட்டிருந்தால் அதை காலத்தில் எடுக்க வேணாம்னு சொல்லி அறிவுறுத்தப்படுது. அடுத்த ஒரு மாதம் பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு நிதி முதலீடுகளை செய்வதாக இருந்தாலும் கவனமாக இருக்கணும். முடிந்தவரை முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா துலாம். துலாம் ராசியின் 8வது வீட்டுக்கு சூரியன் சென்றிருக்காரு. இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு அடுத்த ஒரு மாதம் நிதி ரீதியாக சாதகமாக இல்லை. கவனக்குறைவாக இருந்தால் நிறைய இழப்புகளை சந்திக்க நேரிடும். முக்கியமாக பண விஷயத்தில் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கணும். எந்த முடிவை எடுப்பதாக இருந்தாலும் புத்திசாலித்தனமாக யோசித்து எடுக்க அறிவுறுத்தப்படுது. மகரம். மகர ராசியினுடைய 5வது வீட்டுக்கு சூரியன் சென்றிருக்காரு. இதனால் ராசிக்காரர்கள் பண பிரச்சனைகளை வந்து அதிகம் சந்திப்பாங்க. எதிர்பார்த்த அளவில் பணத்தை சேமிக்கவும் முடியாது, சம்பாதிக்கவும் முடியாது. பணிபுரிபவருக்கு இக்காலத்தில் வருமானம் சற்று உயரும். இருப்பினும் அதிர்ஷ்டத்தினுடைய ஆதரவு இல்லாததால் வியாபாரிகளால் லாபத்தை வந்து பெற முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து இப்போ ஜோதிடத்தின் மேலே நம்பிக்கை உள்ளவங்க, அது மாதிரி ஆன்மீக அன்பர்கள், இவங்க எல்லாருக்காகவும் நம்ம சொல்லப்படக்கூடிய தகவல்கள் இதெல்லாமே. சில பேருக்கு நம்பிக்கை இருக்காது ராசி பலன் இதெல்லாம், அவங்களுக்கு வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நம்பிக்கை இருக்கிறவங்க இதை கேட்டுக்கிட்டு கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக தங்களை வந்து அவங்க வந்து தற்காத்துக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும் இந்த தகவல் அப்படிங்கிறது. அதனால் நிச்சயமாக உங்களுடைய நண்பர்கள்லையோ அல்லது உறவினர்கள்லையோ யாராவது இந்த ராசிக்காரர்கள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பகிரலாம். பகிர்ந்தால் அவங்களுக்கு அது மூலமாக உதவியாக இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம சொன்ன ராசிக்காரர்கள் அவங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா இது மூலமாக அவங்க சொன்ன விஷயத்தை வந்து கேட்டுக்கிட்டு அது மூலமாக அவங்க வந்து இந்த அடுத்த ஒரு மாத காலத்துக்கு தங்களை வந்து ஜாக்கிரதையாகவும் பண விஷயத்தில் எப்போவுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறதுக்கு அவங்க கொஞ்சம் உதவியாக இருக்கும். இது மாதிரி நம்ம முறையாக ஜோதிடம் படித்து அவங்க சொல்லக்கூடிய தகவல்களை தான் நம்ம சேனலில் எப்போதுமே வந்து நம்ம அப்டேட் பண்ணுறோம். ஏதோ இன்டர்நெட்டில் வரக்கூடிய விஷயங்களை படிச்சுட்டு நம்ம வந்து செய்திகள் தகவல்கள் சொல்கிறது கிடையாது நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும். அதனால் ஒன்றும் யாரும் பயப்பட தேவையில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆன்மீக அன்பர்கள் எல்லாருக்கும் நம்ம சேனலில் அரசியல் ரீதியாக அது மாதிரி ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் எல்லா விதமான வீடியோக்களும் தொடர்ச்சியாக எப்போதுமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் அதிகமாக வரும். எல்லா தகவல்களையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்ஸ்டன்ட் அப்டேட்ஸ் வீடியோ போட போட டக்கு டக்குன்னு உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் தகவல் வரணும்னா மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.